கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் ஒரு அழகான ஒரு வார்த்தை உங்களை சந்திக்கிறது, அவ்வளவுதான். அலைந்து திரிகிற உங்களுக்கு ஒரு துருத்தி தண்ணி, ஒரு பாட்டில் தண்ணி இதுல அலைந்து திரிகிறீங்க. கர்த்தர் உங்களுக்கு ஜீவ நதியை சுரந்து வர பண்ணுகிறார். வாசிப்போம். ஆதியாகமம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்தையும் பத்தொன்பதாவது வசனத்தையும் இடையில நிறைய இருக்கிறது, நம்ம பார்த்துக்கிடுவோம். பதினாலாவது வசனத்துல பாருங்க. ஆபிரகாம் அதிகாலையில் எழுந்து அப்பத்தையும் ஒரு துருத்தி தண்ணீரை எடுத்து ஆகாருடைய தோளின் மேல் வைத்து பிள்ளையும் ஒப்பு கொடுத்து அவளை அனுப்பிவிட்டான். அவள் புறப்பட்டு போய் பெயர்செபாவின் வனாந்திரத்திலே அலைந்து திரிகிறவளானாள். இந்த சூழல் நிறைய பேரை சந்திக்கும். நேற்று வரை நமக்கு சர்ப்ளஸா இருந்திருக்கும். திடீர்னு ஒரு செலவு தேவையில்லாம வந்து நிற்கும். வீட்டுல பிரச்சனை, வீட்டை விட்டு வெளியே விட்டுருப்பாங்க. வேலையிலிருந்து திடீர்னு கலத்தி விட்டுருப்பாங்க. புதிய வேலை தேடிட்டே இருப்பீங்க, அலைந்து திரிவோம். கேஸ்ல அலைந்து திரிவோம். பிள்ளைகளுடைய படிப்புல நல்ல இடம் கிடைக்கலன்னு அலைந்து திரியலாம். சுகவீனத்தினால அலைந்து தெரியலாம். நம்ம கையில ஒரு பாட்டில் மட்டும் தண்ணி இருக்கு. தண்ணி தீர்ந்தா காசு கொடுத்து வாங்கணும். இன்னைக்கு உள்ளது போல, அன்னைக்கு இன்னைக்கு இருக்கிறது போல இந்த பெரிய இருபது லிட்டர் can ஒன்றும் அன்னைக்கு கொடுக்கல. ஒரு துண்டு அப்பத்தையும் தண்ணீரையும் கொடுத்து அனுப்பிட்டாப்ல ஆபிரகாம். வேற வழியே கிடையாது. இப்ப பாருங்க, தண்ணீர் தீர்ந்து போனது. ஆகார் சொல்ற பாருங்க, பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன், என் பிள்ளை கஷ்டப்படுகிறத நான் பார்க்கலன்னு பிள்ளை விட்டு தள்ளி போயிட்டார். தண்ணி இல்லை. ஆண்டவர் அதுல அழகான சொல்லியிருப்பார் பாருங்க. ஆஹ் பத்தொன்பதாவது, தேவன் அவளுடைய கண்களை திறந்தார். இதுல அழகா ரெண்டு காரியம். அழுதது ஆகார், சத்தத்தை கேட்டது பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். காரணம் இருக்கு, ஆபிரகாமின் சந்ததி இல்ல, அதனால பிள்ளைங்க சத்தத்தை கேட்டார். அழகா பாருங்க, அங்க அந்த தண்ணீர் ஆனது ஒரு பெரிய கிணறையே காட்டி கொடுக்கிறார். நான் சொல்றேன், வருமான குறைவு வந்தா தண்ணி இல்லாம போயிடும். அது ஒரு வருமான குறைவு. இப்ப பாருங்க, கிணறு நம்ம எப்ப வேணுமோ அவ ஆகார கண்களை திறந்து சொல்ற, ஏய் முக்கி எடுத்து குடிச்சுக்கோ. அவளுக்கு அப்படி ஒரு ஆறுதலின் தேவன், பாதுகாப்பின் தேவன், பக்கபலமா இருக்கிற தேவன் உங்க கூட இருக்கிறார். இனி நீங்க வருமான குறைவை பார்க்க மாட்டீங்க, பஞ்சத்தை பார்க்க மாட்டீங்க, உங்க பிரச்சனையை சந்திக்க மாட்டீங்க. கர்த்தர் உங்க கூட இருந்து கிணற்று தண்ணீரை நீங்க அள்ளி பருகும்படி கர்த்தர் உங்களுக்கு கிருபை கொடுப்பார். எங்களெல்லாம் தகப்பனே, நல்ல வார்த்தையா. ஒரு பாட்டில் தண்ணியோடு, துருத்தி தண்ணி, தோல் பையில உள்ள தண்ணியோடு வந்தேன். ஆண்டவர் எனக்கு கிணறே கொடுத்து மொண்டு குடிச்சுக்கோன்னு சொல்லி கொடுத்துருக்கீங்கப்பா. இதை கேட்கிறவங்க வீடுகள் அப்படி மகிழ்ந்து போக, ஆசீர்வாதங்கள் தங்க கிருபை செய்வ நல்ல பிதாவே, ஆமென்.